அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலைமேக சுவாமி அன்குதன் தீபிகா தேவி அருளாசியுடன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடானு கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இப்போ நான் முக்கியமாக இந்த காணொலி போகிறதுக்கு காரணம், வருகின்ற ஆவணி 8 24/8/25 ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை ஒரு சிறப்பான நாளாக. எதுக்காக ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இதை நான் போடுறேன். இது ஒரு வாரம் இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இறைவனோட அனுக்கிரகம் கிடைச்சது மாதிரி. இந்த ஆடி மாதத்தில் பல பேர் குலதெய்வங்களுக்கு போயிட்டு இருந்திருப்பாங்க. அங்கே முன்னோரோட ஆன்மாக்கள் மற்றும் தெய்வங்களுக்கு படையல் போட்டு பல நல்ல சிறப்பான இறைவனோட அருள்லாம் பெற்றிருப்பீங்க. அது இல்லாமல் முன்னோட ஆசையும் பெற்றிருப்பீங்க. இருந்தாலும் இந்த ஆவணியில் வர ஆவணி முழக்கம், ஆவணி முழுக்கம், ஆவணி முழுக்கம் என்பது ஒரு சிறப்பாக வர ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்குது. அதை பற்றி நானே இதுவரை கேள்விப்பட்டதில் இந்த பஞ்சாங்கத்தில் இதுமாரி ஒரு செய்தி போட்டிருக்கு. இதை வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ஏதோ சொல்லியிருக்கிறனால தான் இந்த காணொலி இந்த பஞ்சாங்கத்தில் இதுமாரி எழுதியிருப்பாங்க. பஞ்சாங்கம் பார்ப்பதும் படிப்பதும் மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதை கேட்டாலே போதும், படித்தாலே போதும். படிக்கிறது ஒரு பக்கம், பஞ்சாங்கம் படிக்க சின்ன விஷயம் கிடையாது. அதை படித்ததை கேட்பதும் இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். அதை நீங்களும் டெய்லி என்னுடைய நேயர்கள் பல பேர் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு இந்த காணொலி நேரடியாக தினசரி நாளைய பஞ்சாங்கத்தை இன்றே தொகுத்துள்ள உங்கள் திருநாவுக்கரசு என்று இறைவன் உங்கள் என மூலமாக உங்களுக்கு தெரிவிக்கிறார். எதுக்காக சொல்லுவேன்னா, பஞ்சாங்கம்லாம் தினசரி நீங்கள் வந்து பலராலையும் வந்து பார்க்க முடியாது, கேட்க முடியாது. சும்மா காலண்டரை பார்ப்பாங்க, ஓ இன்றைக்கி திங்கிழமையா 7:30 to 9 ஆகலாம், இப்படி தான் பார்ப்பாங்க. ஆனால் துல்லியமான சில செய்திகள் வந்து எல்லா விஷயத்துலையும் இந்த காலண்டரில் கிடைக்காது. சில திதி நேரங்கள்லாம் மாறிட்டு இருக்கும். அது வந்து பொதுவாக அச்சிடப்படுறது. அது வந்து ஒரு வருஷத்துக்கு ரேட்டு இதுதான் எப்படிங்கிறத பொதுவாக அச்சிடப்படுறது. அதை வச்சு நம்ம முழுமையாக செயல்படுத்தக்கூடாது. பொதுவாக தெரிஞ்சுக்கலாம், ஆனால் முழுமையாக நம்ம வந்து செயல்படுத்த முடியாது. அதில் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு இது போட்டிருப்பாங்க, அதன்படி பலன் நடக்குதா இல்லையாங்கிறது மனசை வேணால் தேத்திக்கலாம் பார்த்துக்கிட்டு. இருந்தாலும் அந்த காணொலியில் இப்படியெல்லாம் ஒரு செய்திகள் இருக்காங்கிறத நீங்கள் பஞ்சாங்கத்தை வாங்கி வச்சுருப்பீங்க. பாம்பு பஞ்சாங்கம் இருக்கும், திருக்கணித பஞ்சாங்கம் இருக்கும், வாக்கிய பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கிறது வானவில் சாஸ்திரப்படி எழுதப்பட்டது. இதில் இப்போ நான் சொல்ல வந்த காரணம் ஆவணி முழக்கம். ஆவணி முழக்கங்கிறது என்னென்னா, அன்னைக்கு வந்து பங்காளிகள் ஒன்று சேர்ந்து குலதெய்வ பூஜை செய்கிறது. முன்னோர்களுக்கு படையல் வைத்து வழிபட்டாலும் பித்திருக்களோட சாபங்கள் விலகும், குலதெய்வ தோஷம் விலகும். இதில் எப்படி ஒரு சிறப்பு என்னென்னா, நம்ம முன்னோரோட பித்திரு சாபம் வந்து சில சமயம் வரும். அது என்னென்னா, முழுமையாக அமாவாசை விரதம், அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் செய்யாமல் விட்டுறது. இப்படி உள்ளவங்க இந்த ஆவணி 8ல் நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அந்த முன்னோர், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆன்மாக்கள் நிறைந்து வந்து சென்ற இடம்தான் குலதெய்வம் இருக்கிற இடமா நம்ம கருதுகிறோம். அதனால் அதை போய் பார்த்துட்டு அங்கே நீங்கள் படையலிட்டு பங்காளியோட சேர்ந்து செய்வது நல்லது. தனியாக குலதெய்வ கோயில் போய்ட்டு ஒரு சிறப்பு எதுவுமே கிடையாது. அது ஒன்றும் வேஸ்ட். அது அவங்க நினைப்பாங்க, அண்ணன் தம்பிகளோட வந்தாங்களா, மாமன் மச்சானோட வந்தாங்களா, பிள்ளைங்களோட வந்தாங்களா தான் வந்து ஆன்மாக்கள் எதிர்பார்க்கும். அதனால் தனியாக போகாமல் அங்கே இருந்து பல முறை நான் வந்து இறைவன் அனுக்கிரகம் மூலமாக உங்களுக்கு சொல்கிறது தான், போயிட்டு படையல் போட்டு எல்லாம் வல்ல இறைவனோட அருள் பெறுங்க, முன்னோரோட ஆன்மாக்களோட அருள் பெறுங்க. பல தோஷங்கள் விலக இது ஒரு முக்கியமான நாளாக கருதப்படுகிறது ஆவணி முழக்கம். அதனால தான் எனக்கு திடீர்னு இன்றைக்கி பார்த்து ஒரு சிறப்பான ஒரு செய்தி உங்களுக்கு இந்த காணொலி அன்புள்ள நேயர்களுக்கு வழங்கணும்னு இறைவன் கட்டளை விட்டலான், அதை நான் வழங்கியுள்ளேன். அவனாலே வந்தால் வணங்கி வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல ஆன்மாக்களின் அருள் இந்த காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். காணிக்கையாக சப்ஸ்கிரைப்பை மட்டுமே எதிர்பார்ப்பது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி.